Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல நாளிலும் எங்களை உம்முடைய பிரசன்னத்திலே இருக்க பண்ணி இருக்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஜெபத்திற்கு தகுதியாகும்படி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறதினாலே ஆண்டவரே, இந்த காலை வேளையில நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி எங்களிடத்திலே கடந்து வந்து எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. உம்முடைய பரிசுத்தமான ஆவி எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. உம்முடைய தூய ரத்தம் எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. உம்முடைய அக்கினி தொடுகளினாலே எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் உம்முடைய மேலான பிரசன்னத்தை உணர கிருப பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையில காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலை மேலே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா உன்னதத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கிற பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையிலே உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபுக்கு இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை கடந்த பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தான் நதியை நிற்க பண்ணின பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்பட்டிருக்கிற பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த காலை வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் உமக்கு துதிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேலானவர், நீர் உன்னதமானவர், நீர் உயர்ந்தவர் ஆண்டவரே. சகலத்திலும் மேலான சர்வ வல்லமை படைத்த தேவன் நீங்க ஆண்டவரே. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. தொடக்கமும் முடிவும் இல்லாமல் ஆண்டவரே, சர்வத்திற்கும் தேவனாய் இருக்கிறவர் நீங்க ஆண்டவரே.
அப்பா, நீர் தாமே சகலத்தையும் உம்மிடமிருந்தே உண்டாக்கினதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்படியே இந்த உலகத்திலே நீர் எங்களையும் உண்டு பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களை உண்டு பண்ணி மனிதர்களாய் இந்த உலகத்திலே உலாவ விட்டு இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு சரீரத்திலே நல்ல பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையிலே சுகத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய உன்னதத்தின் ஆவி எங்களை எப்பொழுதும் சூழ்ந்து கொண்டிருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. ராஜா, நீர் தாமே ஆண்டவரே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் தாமே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளை முழுவதும் நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இடைவிடாத நன்றி உங்களுக்கு ஆண்டவரே. இணையில்லாத தேவன் உங்களுக்கு ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. எஸ், ஆமென். எங்களை கண்டிருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீரை துடைத்தீங்க, நன்றி ஆண்டவரே. நீதி தேவன் நீங்க, நன்றி ஆண்டவரே. வெற்றி வேந்தனா இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், அநாதி தேவனா இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், அரசாளும் தேவனாய் இருக்கிறீங்க, நன்றி. ஆமென். நித்திய ராஜாவாய் இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். சத்திய தீபமாய் இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, ஆமென். இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. என்னை கண்டீர நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீர நன்றி ஐயா. என்னை கண்டீர நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீர நன்றி ஐயா. நன்றி நன்றி, இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு உமக்குத்தானே. நீதி தேவனே நன்றி ஐயா, வெற்றி வேந்தனே நன்றி ஐயா. நீதி தேவனே நன்றி ஐயா, வெற்றி வேந்தனே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே. தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. அநாதி தேவனே நன்றி ஐயா, அரசாளும் தெய்வம் நன்றி ஐயா. அநாதி தேவனே நன்றி ஐயா, அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. நித்திய ராஜாவே நன்றி ஐயா, சத்திய தீபமே நன்றி ஐயா. நித்திய ராஜாவே நன்றி ஐயா, சத்திய தீபமே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி. ஆமென். இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. ஆமென் ஆண்டவரே, எங்களை கண்டீங்களே, நன்றி ஆண்டவரே.
எங்களுடைய கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு நீதியுள்ள தேவனா எங்களை நடத்தி இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு வெற்றி வேந்தனா இருந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எந்த நாளிலும் எங்களுக்கு வெற்றியை தருகிறது நீங்க ஆண்டவரே. எங்களுக்கு அநாதி தேவன் நீங்களாக இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை அரசாளுகிற தேவன் நீங்களாக இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு நித்திய ராஜாவாக நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. சத்திய தீபமாய் நீங்க எங்களுக்கு இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், நாங்கள் உண்மையிலே இருக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்குள்ள இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை கண்டீரே நன்றி, கண்ணீரை துடைத்தீரே நன்றி, நீதியின் தேவனே நன்றி, வெற்றியின் வேந்தனே நன்றி, அநாதை தேவனே நன்றி, அரசாளுகிற தேவனே நன்றி, நித்திய சத்திய ராஜாவே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். இணையில்லா தேவன் உமக்குத்தானே, என்னை கண்டீரே நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீர நன்றி ஐயா, நீதி தேவனே நன்றி ஐயா, வெற்றி வேந்தனே நன்றி ஐயா, அநாதி தேவனே நன்றி ஐயா, அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா, நித்திய ராஜாவே நன்றி, சத்திய தீபமே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே. ஆமென். ஆமென். நன்றி ஆண்டவரே. Yes, Lord. Yes, Lord. Yes, amen ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ், ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord, ஆமென். எஸ், நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. என் ஊழியன் யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ராயேலே, இப்பொழுது செவிகொடு. உன்னை படைத்தவரும் கருப்பையில் உன்னை உண்டாக்கியவரும் உனக்கு உதவி செய்பவருமாகிய ஆண்டவர் கூறுவதை கேள். என் ஊழியன் யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசுரூன், அஞ்சாதே. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா. இந்த அருமையான வேத வசனங்களுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
அப்பா, நாங்கள் உம்முடைய யாக்கோபாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் தெரிந்து கொண்ட இஸ்ராயேலாய் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் செவி கொடுக்காமல் போன தருணங்களுக்காய் நீர் எங்களை மன்னிப்பீராக. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் செவி கொடுக்க தயாராய் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆக்சுவலி நாங்கள் எங்களுடைய செவிகளை கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு செவி கொடுக்க தயாராய் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் வருகிற செய்தி என்னவென்று அறிய முடியாதபடிக்கு ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே குழப்பங்களை ஏற்படுத்துகிற காரியங்கள் உண்டாயிருக்கிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவரே இந்த வேளையில நீர் எனக்கு விளம்பினதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், உமக்கு செவி கொடுக்கிறேன் ஆண்டவரே. எஸ், எங்களை படைத்தவரும் கருப்பையிலே எங்களை தெரிந்து கொண்டவரும், ஆமென் ஆண்டவரே, எங்களை படைத்தவரும் ஆண்டவரே, கருப்பையிலே எங்களை தெரிந்து கொண்டவரும் ஆண்டவரே, எத்தனை பேர் பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும் என்று ஆண்டவரே, நீங்க உம்முடைய அநாதி தீர்மானத்தினாலே உண்டு பண்ணி இருக்கிறதினாலே ஆண்டவரே, என்னை படைத்தவரும் எங்களை படைத்தவரும் கருப்பையிலே எங்களை உருவாக்கியவரும் ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்பவரும் ஆகிய ஆண்டவர் கூறுவதை நாங்கள் கேட்க தயாராய் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் பின்னிருந்து ஒரு சத்தம் கேட்கும் ஆண்டவரே, இது தேவனுக்கு பிரியமானது இல்லாததாய் இருக்குமோ என்கிற எண்ணம் உண்டாயிருக்கும் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை விளங்க பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, என் ஊழியன் யாக்கோபு என்று ஆண்டவர் நீர் எங்களை அழைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நான் தெரிந்து கொண்ட எஸ்ரூன் அஞ்சாதே என்று ஆண்டவரே நீங்கள் இந்த நாளில் எங்களுக்கு விளம்பி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ்ரூன் என்றால் ஆண்டவரே நேர்மையாளன் என்று ஆண்டவரே இந்த நாளிலே வாசிக்க கேட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
அப்பா, எங்களை பார்த்து நீர் நேர்மையாளர் என்று சொல்லி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நேர்மையாளர்களாய் இருக்கும்படி தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் நேர்மையாளராய் இருக்கும்படி தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நாங்கள் நேர்மையாளராய் இருக்க வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
Holy and righteous, ஆமென் ஆண்டவரே.
Amen, Lord.
நீதிமானாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே நாங்கள் விரும்புகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய விருப்பம் ஆண்டவரே, தேவனுடைய பார்வையில் நாங்கள் நீதிமானாய் விளங்கும்படி ஆண்டவரே, மனுஷருடைய பார்வையில் அல்ல ஆண்டவரே. மனுஷருடைய பார்வைக்கு நாங்கள் எப்படிப்பட்டவர்களாய் தோன்றினாலும் ஆண்டவரே, அப்பா உமக்கு மாத்திரம் ஆண்டவரே பிரியமுள்ளவர்களாய் ஆண்டவரே, உமக்கு மாத்திரம் உண்மை உள்ளவர்களாய் ஆண்டவரே, உமக்கு மாத்திரம் நேர்மை மிக்க ஜனங்களாய் நாங்கள் மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, எஸ் எங்க ரெண்டு பேரும் இந்த இடத்திலே நிறுத்தி ஆண்டவரே, உம்முடைய திருச்சன்னதியிலே உம்மை புகழவும் உம்மை பாடவும் ஆண்டவரே, அப்பா உம்முடைய வசனத்தை கேட்கவும் நீங்க கிருபை பண்ணி இருக்கிறீங்களே ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Amen, Lord.
நீர் எங்களை அழைத்திருக்கிறீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, என்னுடைய மகளை கருவிலே தெரிந்தெடுத்தது நீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
என்னுடைய பிள்ளைகளை கருவிலே தெரிந்தெடுத்தது நீங்க ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய தாயின் வயிற்றிலே ஆண்டவரே எங்களை தெரிந்தெடுத்தது போல ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளையும் நீர் எங்களுக்கு தெரிந்தெடுத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அவர்களை இந்த காலை வேளையில் ஆண்டவரே, அப்பா உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களாய் ஆண்டவரே, நேர்மையாளர்களாய் ஆண்டவரே, எஸ்ரோன் என்று சொல்லப்படுகிற நேர்மையாளர்களாய் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுடைய மாற்றிவிட்டதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எங்களுடைய பிள்ளைகளை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய உடன்பிறப்புகளை எஸ்ரோனாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய பெற்றோரை எஸ்ரோனாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா எங்களுடைய நண்பர்களை எஸ்ரோனாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய உடன் உழைப்பாளர்களை எஸ்ரோனாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா எங்களுடைய உற்றார் உறவினர்களை எஸ்ரோனாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா எங்களுடைய சபையை எஸ்ரோனாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
தேவனுக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எஸ்ரோனாய் மாற்றப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆண்டவரே இந்த காலை வேளையில நீங்க எஸ்ரோனாய் மாற்றிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
Amen, Lord.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அப்பா, நீர் எங்களை எஸ்ரோனாய் மாற்றி விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா, எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா, எங்களுடைய பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா, அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டுகிறோம்.
Amen, Lord. Amen, Lord.
நினைவிலே ஒன்று கூடி உம்முடைய இடத்துல இருக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீர் எங்கள் மேலே உண்டு பண்ணி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
Amen, Lord. Yes, Lord.
எங்கள் தலை மேலே அவைகள் காணப்படுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எங்களுடைய உடன் உழைப்பாளர்கள், நல்ல நண்பர்கள் ஆண்டவரே, அப்பா, உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே, எங்களுக்கு தெரிந்த அறிந்த பிள்ளைகள், நாங்கள் சந்திக்கிறவர்கள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அவருடைய குடும்பங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவர் அவர்கள் அனைவர் மீது நீங்க வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
சபையையும் கூடுகையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியக்காரர்களையும் ஊழியக்காரிகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு அறிந்த தெரிந்த சபைகளை அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அப்பா, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொருவர் தலை மீது நீங்க வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen,
தேவரீர் தாமே ஆண்டவரே. எஸ் லார்ட், தேவரீர் தாமே ஆண்டவரே. எஸ், எல்லோர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீர் அனைவர் மேலும் வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வாழுகிற இந்த தேசம் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த தேசமாகிய இந்தியாவும் தமிழ்நாடும் ஆண்டவரே, எங்களுடைய அந்நிய தேசங்களாய் இருக்கிறவர்கள் ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், அங்கே ஜீவனம் கொண்டிருக்கிற அனைத்து ஜீவ ராசிகளையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திற்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆண்டவரே வீடுகள் தோறும் ரட்சிப்பு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி ஆண்டவரே மண் மீது கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆசீர்வதிக்கப்பட்டு ஆண்டவரே வீடுகள் தோறும் ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னம் உணரப்படத்தக்கதாக தேவரீர் ஆண்டவர் எங்களுடைய மண்களை மூடிக்கொள்ளுகிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள் ஆண்டவரே, அவர்கள் படிக்கிற கல்லூரிகள் ஆண்டவரே, பல்கலைக்கழகங்கள் ஆண்டவரே, அங்கே அவர்கள் தங்கி படிக்கிற வகுப்பறைகள் ஆண்டவரே, அவர்கள் தங்கி இருக்கிற இடங்கள் ஆண்டவரே, போகிற வழி வருகிற வழி, கூட படிக்கிற பிள்ளைகள், படிக்க உதவி செய்கிறவர்கள், வாத்தியார்கள், வாத்தியாச்சிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவருடைய தலை மேலும் இடத்தின் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் இந்த நல்ல நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
ஆசீர்வாதத்தின் நாளாய், மனமகிழ்ச்சியின் நாளாய், அப்பா உம்முடைய பிரசன்னத்திலே கொண்டாடுகிற நாளாய் ஆண்டவரே, சுபிட்சத்தின் நாளாய் ஆண்டவரே, செழிப்பின் நாளாய் ஆண்டவரே, அப்பா மனரம்யத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் மாறி ஆண்டவரே உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆண்டவரை ஆராதிக்கவும் துதிக்கவும் தந்திருக்கிற இந்த பாக்கியத்திற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே குதூகலமும் கொண்டாட்டமும் உண்டாகி ஆண்டவரே, ராத்திரி நல்ல தூக்கம் உண்டாகி ஆண்டவரே, மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
Amen, Lord.
துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen.